காலை வணக்கம். நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்றவரே ஸ்தோத்திரம். நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்றவரே ஸ்தோத்திரம். வலக்கரம் பிடித்து துணையாய் நிற்பவரே வல்ல தேவனே ஸ்தோத்திரம். வலக்கரம் பிடித்து துணையாய் நிற்பவரே வல்ல தேவனே ஸ்தோத்திரம். ஆமாங்க, ஒரு சிறுவன் அவனுடைய அம்மா கிட்ட சாக்லேட் வேணும்னு கேட்டானா. கொஞ்ச நேரத்துல அவங்க அம்மா சாக்லேட் வாங்கி வச்சுட்டு மகனிடத்துல சொன்னாங்களாம், நீ நிக்கிற இந்த இடத்துல தான் எங்கேயோ சாக்லேட் இருக்கு, தேடி கண்டுபிடின்னு சொன்னாங்களாம். அந்த சிறுவன் அந்த அறை முழுவதும் தேடினானா. ஆனா எங்கேயுமே அவனுக்கு சாக்லேட் கிடைக்கலையாங்க. இடுப்புல கை வைத்து யோசித்து கொண்டிருந்தவன் அப்படியே பாக்கெட்ல கை விட்டானாம் பாருங்களேன், சாக்லேட் அவனோட பாக்கெட்ல இருந்ததாங்க. ஆமாங்க, நாமும் கூட நம் வாழ்க்கையில அநேக நேரங்கள்ல கர்த்தர் நம்மோட தான் இருக்கிறாருன்றத நம்ம உணர்வதே இல்லைங்க. ஒரு புதிய மாதத்திற்குள்ளாய் அடியெடுத்து வைத்திருக்கிறோம். நம்மளோட மைண்ட்ல நிறைய தாட்ஸ் ஓடிக்கொண்டு இருக்கும்ல. இந்த மாதத்தை நம்ம எப்படி ரன் பண்ண போறோம், இந்த மாதத்துல நான் இந்தந்த காரியம்லாம் செய்யணுமே, நான் எப்படி செய்ய போறேன், ஒரு முக்கியமான டெசிஷன் இந்த மாதத்துல நான் எடுக்க வேண்டியது இருக்குதே, அதை நான் கரெக்டா எடுக்கணுமேன்னு அநேக காரியங்களை குறித்து யோசித்து கொண்டிருக்கிறீங்களா? நான் என்ன செய்ய போறேன்னு தெரியலையேன்னு கலக்கத்தோட இருக்கிறீங்களா? சோர்ந்து போகாதீங்க. சங்கீதம் நூத்தி நாற்பத்தி ஐந்து பதினெட்டாம் வசனம் சொல்லுகிறது, தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும், உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் கர்த்தர் சமீபமாய் இருக்கிறார் என்று. ஆமாங்க, இந்த காலை வேளையில ஏசப்பா கிட்ட சொல்லுங்க, ஏசப்பா இந்த மாதத்துல நான் இந்த காரியங்கள் எல்லாம் செய்ய வேண்டியது இருக்குது ஏசப்பா, எனக்கு என்ன செய்யன்னு தெரியல, நீங்க எனக்கு உதவி செய்யுங்கன்னு உண்மையாய் அவரை நோக்கி கூப்பிடுங்க. அவர் நமக்கு சமீபமாய் இருந்து நம்மோடு இருந்து, மகனே மகளே பயப்படாத, நான் உன்னோட இருக்கேன், நான் உனக்கு துணையா இருக்கிறேன் என்று சொல்லி அழகாய் நம்மை கரம் பிடித்து நடத்தி செல்வாருங்க. ஆமாங்க, இந்த மாதம் முழுவதுமாய் கர்த்தர் நமக்கு சமீபமாய் இருந்து நம்மோடு இருந்து நம்மை அழகாய் நடத்த போறாருங்க. நம் வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்ய போகிறாரு. அந்த நம்பிக்கையோட சந்தோஷமா இந்த மாதத்தை துவங்குங்க. கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்க்கலாமா? எங்கள் பரிசுத்த பரலோக பிதாவே, உம்மை துதிக்கிறோம் அப்பா, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம்.
ஸ்தோத்தரிக்கிறோம். உம்மை நோக்கி ஆண்டவரை கூப்பிடுகிற யாவருக்கும், உண்மையாய் உம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் கர்த்தர் நீர் சமீபமாய் இருக்கிறீரே. இந்த காலை வேளையில அப்பா, புதிய மாதத்திற்குள்ளாய் அடியெடுத்து வைத்திருக்கிற நாங்கள் ஆண்டவரே உம்மை நோக்கி பார்க்கிறோம் அப்பா. ஏசப்பா, எங்களுக்கு நீங்க உதவி செய்யுங்க, எங்களோட இருங்கன்னு ஆண்டவரே உம்மை நோக்கி பார்க்கிறோம் ஏசப்பா. நீர் எங்களுக்கு சமீபமாய் இருந்து எங்களோடு இருந்து இந்த மாதம் முழுவதுமாய் தகப்பனே எங்களை கரம் பிடித்து நடத்தும்படியாய் செபிக்கிறோம் கர்த்தாவே. எங்க வாழ்க்கையில நீங்க செய்ய போகிற பெரிய காரியங்களுக்காக உம்மை நன்றியோடு கூட துதிக்கிறோம். இந்த மாதத்தை அப்பா ஒரு ஆசீர்வாதமான மாதமாய் எங்களுக்கு நீர் தரப்போகிறீர் ஆண்டவரே. உம்மை நன்றியோடு கூட துதிக்கிறோம். துதி கன மகிமை யாவும் உமக்கு செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே கெஞ்சி மன்றாடுகிறோம் பிதாவே, ஆமேன். இந்த மாதம் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான மாதமாய் இருப்பதாக. ஆமேன்.